Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி எங்கே பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் நெத்திமேடு SK கார்டன் மிக அருகில் ஒட்டின வீதிங்க. அடுத்த வீதியிலே அமைஞ்சிருக்க இடம் ப்ளஸ் வீடு. உங்களுக்கு வீடு வேணும்னா வச்சுக்கலாம். சுற்றியும் காம்பவுண்ட் வசதியோட உங்களுக்கு தேவை அப்படின்னா வீடு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் இடிச்சிட்டு வீடு புது வீடு கட்டுறதுக்கு ஒரு அற்புதமான இடம். 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இதில் 500 ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டி கொடுக்குறோம் நம்ம வீடு. உங்களுக்கு வந்து ஒரு 500 அடி எனக்கு வீடு வேணுங்க, எனக்கு 1000 அடி வேணாங்க அப்படின்னு நினச்சிங்கனாலும் கூட உங்களுக்கு வீடும் கட்டி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வேணும்னா இமீடியட்டாக வந்து sir number one properties கால் பண்ணி உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. மிக மிக குறைந்த விலையில, எங்கேயுமே கிடைக்காத ரேட்டுக்கு மிக மிக குறைந்த விலையில பாருங்க. இந்த முட்டுலேருந்து அந்த முட்டு இந்தாண்ட 3 அடி, இந்த 3 அடி இருக்குங்க. இந்த பின்னாடி வந்து 3 அடி இருக்குது ரோடு. இந்தாண்ட வந்து 6 அடி ரோடு, இது 10 அடி ரோடு. ஸோ வந்து நடுவில் ஈஸ்ட் ஃபேஸிங் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு லேண்டு ப்ளஸ் வீடு தேவைன்னா வச்சுக்கலாம். போர் வசதி இருக்குது, செப்டிக் டேங்க் இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது, அனைத்து வசதிகளுடன் கூடிய சூப்பரான ப்ராப்பர்ட்டி இது. கருப்பனார் கோவில் ஸ்ட்ரீட்டு, கருப்பனார் கோவில் தெருன்னு சொல்லுவாங்க. எஸ்கே கார்டனுக்கு ஜஸ்ட் அடுத்த வீதி, மூணாவது வீதி எஸ்கே கார்டனு. மூணாவது வீதிக்கு அடுத்தது நாலாவது வீதியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் மிக மிக குறைந்த விலை. எஸ்கே கார்டனில் இப்போ இன்றைக்கி 7000 ரூபா போயிட்டுருக்கு. ஸோ வந்து ஒரு பாதி ரேட்டு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். மிக மிக குறைந்த விலை 7000 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு எஸ்கே கார்டனில். நம்ம பாதி விலைக்கு கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இமிடியட்டாக வாங்க, உடனடியாக பை பண்ணிக்கோங்க. Thank you.